கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் சம்பவத்துடன் தொடர்புடைய வீடியோவில் இருப்பவர் தனது அப்பா அல்லவெனவும், குறித்த வீடியோவில் தனது அப்பா தான் இருக்கின்றார் என அம்மா கூறுவது முற்றிலும் பொய்யானது எனவும், தனது அப்பா உயிரிழந்த சம்பவத்துக்கும் அம்மாவுக்கும் இடையே தொடர்புகள் இருக்கின்றது என்றும், இதனால் அம்மாவை கைது செய்ய வேண்டும் என்றும் கஜ்ஜா என்று அழைக்கப்படும் அருணவித்தான கமகேவின் மகன் பரபரப்பு தகவலை தெரிவித்துள்ளார். நேற்று புதன்கிழமை செய்தியாளர் சந்திப்பொன்றை நடத்தி இதனை தெரிவித்த அவர்,
මම විදානගමගේ ඉඳුවර අමීෂ් මාදේව්. මගේ වයස දාසයයි. මම මේ කතා කරන්නේ මගේ තාත්තා වෙනුවෙන්. ඒ කියන්නේ එකසිය විස්ස රෝඩ් එකේ තමයි මගේ තාත්තා බස් කොන්දොස්තර කෙනෙක් වශයෙන් වැඩ කරේ. ඒ දවස් මම ඒක හොඳ ආකාරවම දන්නවා. මං ඉපදිලා එතකොට අවුරුදු තුනයි. මේ ඉන්නේ ඔබේ තාත්තද කියලා ඔබට අඳුර ගන්න පුළුවන්ද කියලා වීඩියෝ පටයක් පෙන්නලා. මම කිව්වා සර්, එතකොට මට ඒ කාලෙදි මට තාත්තව අඳුර ගන්න බැහැ. නමුත් මගේ තාත්තගේ අංග ලක්ෂණ වලින් ඔය මගේ තාත්තා නෙමෙයි. මට කියන්න තියෙන්නේ මගේ තාත්තා ඒ වැරද්ද කරලා නැහැ. මම මගේ තාත්තා හැම වෙලාවෙම හරි කියලා කියන්නේ නැහැ. මොනවා කරත් ඒ මගේ තාත්තා තාත්තම තමයි. ඒත් අම්මා ඔය සිද්ධිය ඒ කියන්නේ මගේ තාත්තා මිය යද්දි අම්මා හිටියේ ඩුබායි රාජ්‍යයේ. අපේ අම්මට අපේ තාත්තගේ ඩ්‍රයිවර්. ඒ කියන්නේ අපේ තාත්තගේ ඩ්‍රයිවර් එක තමයි අපේ අම්මට සම්බන්ධතාවයක් තිබුණේ. ඒ සම්බන්ධතාවය තිබුණ එක මටයි අහු වුණේ. මං ඒක තාත්තට කියනවා.
எனக்கு தற்போது பதினாறு வயதாகும். எனது அப்பாவுக்காகவே நான் கதைக்கின்றேன். இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டில் தாஜுதீன் உயிரிழக்கும் போது நூற்றி இருபது இலக்க வழித்தடத்தில் பஸ் ஒன்றிலேயே அப்பா நடத்துனராக பணியாற்றினார். அப்போது எனக்கு மூன்று வயதாகும். அப்பா உயிரிழந்த பின்னர் என்னிடம் அப்பாவின் மரணம் தொடர்பில் விசாரணை நடத்தினர். அப்போது வீடியோ ஒன்றை காட்டி அது அப்பாவா என்று விசாரணை அதிகாரிகள் கேட்டனர். ஆனால் அங்க அடையாளங்களின் படி அவர் எனது அப்பா அல்ல என்பதனை உறுதியாக கூறினேன். எனது அப்பா அந்த குற்றத்தை செய்யவில்லை என்பதனை சாட்சியுடன் கூற முடியும். அப்பா முழுமையாக சரியானவர் என்று கூற முடியாது. தவறுகள் செய்திருக்கலாம். ஆனால் அவர் எனக்கு அப்பாவே. அப்பா இறக்கும் போது எனது அம்மா துபாயிலேயே இருந்தார். அப்பாவின் சாரதியான சம்பத் ராமநாயக்க என்பவருடன் எனது அம்மா கள்ள தொடர்புகளை வைத்திருந்தார். அது தொடர்பில் எனக்கும் அப்பாவுக்கும் தெரிய வந்த பின்னர் இருவரையும் கையோடு பிடித்தோம். பின்னர் பொய்க் குற்றச்சாட்டில் அப்பா கைது செய்யப்பட்டு ஐந்தரை மாதங்கள் விளக்கமறியலில் இருந்தபோது காணியொன்றை விற்றுவிட்டு அம்மா துபாய் சென்று விட்டார். அப்பா சிறையில் இருந்து வெளியில் வந்த பின்னர் எனது அம்மாவை தேடினார். பின்னர் துபாயில் இருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் அப்பா இறந்த பின்னர் அம்மா இங்கே வந்தார். அப்பா இறந்த பின்னர் அம்மாவின் வங்கிக் கணக்கிற்கு ஒரு தொகை பணம் வைப்பிலிடப்பட்டிருந்தது. அப்போது அம்மாவின் கணக்கிற்கு பெக்கோ சமந்த இரண்டு லட்சம் ரூபாவை வைப்பிலிட்டிருந்தார். இதில் எனக்கு சந்தேகம் இருந்தது. இதன்படி தந்தையின் உயிரிழப்புக்கும் அதற்கும் இடையே தொடர்பு இருக்கின்றது.
இதேவேளை அப்பா இறந்த பின்னர் அம்மாவிடமும் என்னிடமும் தாஜுதீன் சம்பவத்துடன் தொடர்புடைய வீடியோவில் அதில் இருப்பவர் அப்பாவா என்று கேட்டனர். ஆனால் அவர் அல்ல என்பதனை நான் உறுதியாக கூறினேன். அப்போது அம்மாவும் இல்லை என்றே கூறினார். ஆனால் பின்னர் அந்த வீடியோவில் இருப்பது எனது அப்பா தான் என்று அம்மா கூறியுள்ளார். அவர் தன் மீதான குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிக்க இவ்வாறு கூறியிருக்கலாம். இதன்படி அம்மாவையும் சம்பத் ராமநாயக்க என்பவரையும் கைது செய்து விசாரியுங்கள் என்று கேட்கின்றேன் என்றார்.
තාත්තගේ තිබුණ ඉඩමක් විකුණලා, අම්මගේ අයිතියට තිබ්බ තාත්තගේ ඉඩමක් විකුණලා අම්මා රට යනවා. අම්මා බය වුණා. අම්මා හොයන්න ගත්තා තාත්තා එළියට ඇවිල්ලා. අම්මා හැමතැනම හෙව්වා. අම්මගේ පවුලේ අයගෙන් හෙව්වා. අපි විදේශ ගමන් එකෙන් බැලුවා රට ගිහිල්ලා තියෙදි කියලා අපි හෙව්වා. ඊට පස්සේදී අපිට හම්බුණා මේ දෙන්න එකට ඉන්නේ කියලා. අම්මගේ ස්වාමි පුරුෂයයි මේ අම්මයි දෙන්න එකට ඩුබායි රාජ්‍යයේ ඉන්නේ කියලා අපිට ආරංචියක් ආවා. ඊට පස්සේ අම්මා එදිනෙම ඩුබායි රාජ්‍යයෙන් ලංකාවට ආවා. ඒ එනකොටත් අම්මා දන්නේ නැහැ. නමුත් තාත්තා නැති වෙලා පැය තුනහමාරක් දෙකක් විතර ගත වෙනකොට අම්මගේ account එකට J C B සමන් රුපියල් ලක්ෂ දෙකහමාරක මුදලක් මේ යොමු කරලා තියෙනවා. C I D එකෙන් මගෙන් අහනවා මේ වීඩියෝ එක දැකලා මේ ඔයාගේ තාත්තද කියලා. කිසිම වැරද්දකට නෙමෙයි අහු කරන්නේ මේ මගේ ඔයාගේ තාත්තද මේ ඉන්නේ කියලා. මම කියනවා නෑ. සර් වැරද්දකට අහුරත් කමක් නෑ. තාත්තා කරපු වැරද්දක් නම් දැන් තාත්තා කොහොමවත් නැති වෙලා ඉවරයිනේ කියලා.
முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை போன்ற குற்றங்களை நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்களே செய்தனர் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர்,
මාධ්‍යවල දැන් තාජුදීන් ඝාතනය සම්බන්ධ අලුත්ම තොරතුරු ඇවිල්ලා තියෙනවා. එහෙම තමයි. මොකද මේ අපරාධ කරේ ගමේ සිරිපාල හරි ඥානරත්නම් හරි නෙමෙයි. මේ අපරාධ කරේ රට පාලනය කරපු පාලකයෝ. ඒගොල්ලෝ අපරාධ වැහුවා, යට ගැහුවා.
விசாரணைகளின் பிரகாரம் குற்றங்களில் தொடர்புடையவர்கள் அரசியல் ஆர்வலர்களாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த குற்றங்களை நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்களே செய்தார்கள். அவர்கள் அன்று குற்றங்களை மூடி மறைத்தனர். இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் இடம்பெற்ற வசீம் தாஜுதீன் சம்பவத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள் யாராயினும் சட்டம் செயற்படுத்தப்படும். இந்த குற்றம் தொடர்பான விசாரணைகளில் அரசு தலையிடாது என தெரிவித்துள்ளார். இதே நேரம் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் சம்பவத்துடன் தொடர்புடைய குழுவில் அண்மையில் மித்தெனிய பகுதியில் உயிரிழந்த அருணவித்தான கமகே எனப்படும் கஜ்ஜாவும் இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மினுர செனரத் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
වසීම් තාජුදීන් මහතාගේ මෝටර රථයේ පසුපස හඹා යන එම මෝටර රථයෙන් නගින පුද්ගලයාගේ C C T V දර්ශන මැයට පෙන්වා සිටිනවා. මෑ මොහුව අඳුරගන්න පුළුවන්. ඒ අනුව ඇය විසින් එම දර්ශන පරීක්ෂා කරලා වැඩිදුරටත් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව වෙත මේ වන විට ප්‍රකාශයක් ලබා දීලා තියෙනවා. අඳුරගන්න තියෙනවා මේ ඉන්නේ තමන්ගේ ස්වාමි පුරුෂයා කියලා.
தாஜுதீன் சம்பவம் தொடர்பாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்ட அறிக்கை குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அதிகம் கவலைப்பட தேவையில்லை என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
ඉතින් නාමල් මෙච්චර කලබල වෙන්න දෙයක් නැහැ තාජුදීන්ගේ මරණය ගැන මං හිතන්නේ. මොකද ඔහුගේ කලබල වීම ඇතුළෙම යමක් තිබෙනවා. ඒ නිසා මොකද මේ තාජුදීන්ගේ මරණය පිළිබඳව බරපතල සැක සංකා තිබෙනවා. විශේෂයෙන්ම රාජපක්ෂ පවුල මේකට යම් සම්බන්ධයක් තිබෙන බවට පසුගිය කාලයක් තිස්සේම විවිධ මත විවිධ කතා පැවතුණා. ඉතින් ඒ සම්බන්ධයෙන් විධිමත් ලෙස දැන් විමර්ශන සිදු වෙමින් තිබෙනවා.
இந்த விடயத்தில் இவர்கள் ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறார்கள் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். எவ்வாறாயினும் தாஜுதீனின் சம்பவம், மத்திய வங்கி ஊழல் போன்ற சம்பவங்கள் குறித்து இந்த நாட்டு மக்கள் ஓரளவு விழிப்புடன் இருக்கின்றனர். அத்துடன் இந்த சம்பவங்கள் குறித்த விசாரணைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் பொதுமக்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள உரிமை உண்டு. இந்த நிலையில் தற்போது சட்ட நடைமுறையாக்க நிறுவனங்கள் அனைத்தும் அரசியல் தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக செயல்படுகின்றன என அவர் தெரிவித்தார். இதே நேரம் கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா இது தொடர்பில் கருத்து வெளியிடுகையில்,
ඒ කජ්ජා කියන පුද්ගලයාගේ පුතා මාධ්‍ය සාකච්ඡාවක් කරලා ඒක ඉතා පැහැදිලිවම ඒ පුද්ගලයා එයා තමන්ගේ තාත්තා නෙමෙයි, ඒ පුද්ගලයාට කොන්දේ අමාරුවක් තිබ්බ ඊට පස්සේ කොන්දේ අල්ලගෙන හිටිය හින්දා තමයි අම්මා කියලා තියෙන්නේ තාත්තා කියලා. අම්මා තාත්තව මරන්න සැලසුම් කරපු එක්කෙනෙක්. ඒ තාත්තව මරපු පුද්ගලයාගේ මුදල් අම්මගේ ගිණුමට ලැබිලා තියෙනවා කියලා මේ තව විශාල ප්‍රමාණයක් කියනවා. දැන් එතකොට දැන් අන්න එතනින් ඒකත් ඉවරයි.
வசீம் தாஜுதீன் சம்பவம் தொடர்பான பழியை ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் சுட்டுக் கொல்லப்பட்ட கஜா என்ற நபர் மீது சுமத்துவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கஜா என்பவரது மகன் ஊடகவியலாளர் மாநாடொன்றை ஏற்பாடு செய்து மேலும் பல முக்கிய விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். தாஜுதீன் விவகாரத்தை போலீஸ் ஊடாக ஊடக பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் முயற்சித்த போதிலும் தற்போது அந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளது. லசந்த விக்ரமதுங்க மற்றும் பிரகீத் எக்னலிகொட போன்ற ஊடகவியலாளர்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என கூறப்பட்ட போதிலும் இதுவரையிலும் அதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. வழங்கிய எந்தவொரு வாக்குறுதியையும் அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியாமல் போயுள்ளது என்றார்.
தாஜுதீனின் சம்பவம் தொடர்பான தகவல்களை மறைக்க முயன்றவர்கள் இந்த அரசாங்கத்தினால் பதவி நிலைகளில் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
තාජුදීන්ගේ නඩුව සම්බන්ධව බී වාර්තාව වැරදි ලෙස ලියපු අය මේ ආණ්ඩුවේ ඉන්නවා. තනතුරු අරන් ඉන්නවා. තාජුදීන්ගේ ටෙලිෆෝන් කන්වර්සේෂන්, තාජුදීන්ගේ මරණ දවසේ අරලියගහ මන්දිරයයි නාරයන්පිට පොලිසියයි අතර ගිය ටෙලිෆෝන් තියෙනවා මං හිතන්නේ හතළිහකට වැඩි ප්‍රමාණයක්. නාරයන්පිටි පොලිසියටයි එදා හිටපු අනුර සේනානායකටයි මං හිතන්නේ නාරයන්පිට O I C ටයි අරලියගහ මන්දිරයේ ඉඳන් ගිය ටෙලිෆෝන් වාර්තාව. ඒ තියෙනවා ටෙලිෆෝන් හතළිස් ගානක විතර වගේ එදා ගිහිලා තියෙනවා ඒ රාත්‍රිය ඇතුළත. ඒ වාර්තාවල් හැංගුවා. දුන්නේ නැහැ. ඒවකට හිටපු ඔය දුරකථන සමාගමේ ප්‍රධානී. ඒගොල්ලෝ ඒවා හැංගුවා. මට මතකයි මෛත්‍රීපාල සිරිසේන අඬ ගහලා කිව්වා ලයිසන් එක කැන්සල් කරනවා කිව්වා දුන්නේ නැත්තම් කියලා. ඒ ටෙලිෆෝන් කන්වර්සේෂන් වැහුවා. මොකද ඒගොල්ලෝ එදා හිටපු පාලක පාලකයොත් එක්ක හුඟක් හිතවත් කට්ටිය. දැන් ඒ අයත් ඉන්නවා ජනාධිපතිතුමාගේ උපදේශකයා හැටියට පත් වෙලා. හරිද? ඒ හින්දා අපි කියන ආණ්ඩුවට මේ බබා උකුන් කරන්න එපා.
தாஜுதீனின் சம்பவம் தொடர்பில் பி அறிக்கையை தவறாக எழுதியவர்கள் இந்த அரசாங்கத்தில் பதவிகளை பெற்றுள்ளனர். அத்துடன் தாஜுதீனின் சம்பவம் நடந்த நாளன்று அலரி மாளிகைக்கும் நாரஹேன்பிட்டி போலீஸ் நிலையத்திற்கும் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கும் இடையே நடந்த தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான தகவல்கள் மறைக்கப்பட்டுள்ளன. அப்போதிருந்த தொலைபேசி நிறுவனத்தின் தலைவர் அந்த ஆட்சியாளர்களுடன் நெருக்கமாக இருந்தவரே. அவர்களும் இந்த ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக இருக்கின்றனர். இதனால் குழந்தை போன்று நடந்து கொள்ள வேண்டாம் என்று ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாறு இருந்தால் அந்த சம்பவம் தொடர்பில் தேட முடியாது. இப்போது கஜா என்பவர் தொடர்பில் கூறி மறைக்க முடியாது. உண்மைகளை கூற வேண்டும். கடந்த ராஜபக்ஷ ஆட்சியில் இருந்த பலர் இந்த அரசாங்கத்தில் இருக்கின்றனர். அவர்களின் அழுத்தங்களுக்கு அரசாங்கம் அடிபணிந்துள்ளதா என்று தெரியவில்லை. இது தொடர்பில் வருங்காலத்தில் தெரியவரும் என்றார். இதே நேரம் கொழும்பில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா இது தொடர்பில் கருத்து வெளியிடுகையில்,
මිනිමැරුමක් කාලාවරෝධය වෙන්නේ නැහැ. මිනිමැරුමක් කල්පනින්නේ නැහැ. අවුරුදු විස්සකට පස්සේ වුණත්.
ராஜபக்ஷ ஆட்சியின் கீழ் அரசியல் தேவைக்காக அரசியல் தொடர்புகளுடனேயே தாஜுதீனின் சம்பவம் இடம்பெற்றது. வரலாறு மாறினாலும் தேர்தலில் வெற்றி தோல்விகள் ஏற்பட்டாலும் உண்மையை தொடர்ந்தும் மறைக்க முடியாது. தாஜுதீன் சம்பவத்தை மறைப்பதற்காக அரச சட்ட மருத்துவ அதிகாரி, சம்பவம் இடம்பெற்ற பிரதேசத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட உயர்மட்டத்தில் இருந்த அதிகாரிகள் இணைந்து சதித்திட்டம் தீட்டி அதனை திடீர் விபத்தாக காண்பித்தனர்.
ஆனால் நல்லாட்சி அரசாங்கம் மீண்டும் இது தொடர்பில் நியாயமான விசாரணைகளை முன்னெடுத்து பிரேத பரிசோதனை செய்து தாஜுதீன் கொலை செய்யப்பட்டிருப்பதாக வெளிப்படுத்தியது. ஆனாலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போனது. குற்றவாளிகள் யார் என்பதை பொதுவாக அனைவரும் அறிந்திருந்தாலும் சட்ட ரீதியாக அவர்கள் யார் என்பது அடையாளப்படுத்தப்பட வேண்டும். தாஜுதீன் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை சாட்சியுடன் நிரூபித்தால் அது மிகவும் பெருமதிமிக்க ஒரு விடயமாகும். எந்த அரசாங்கமானாலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அந்த வரலாற்றை அழிக்கவும் முடியாது, அது மாற்றமும் அடையாது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சாட்சிகளை மறைத்தவர்கள் இன்று உயிருடன் இல்லை. எனினும் கொலையாளிகள் உயிருடன் இருந்தால் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டியது தற்போதைய அரசாங்கத்தின் பொறுப்பாகும். காலதாமதமானாலும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இருபது ஆண்டுகள் ஆனாலும் சாட்சியாளர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு சட்டத்தில் இடமிருக்கிறது. இது தொடர்பில் பதில் போலீஸ் பேச்சாளர் கூறுவதையும் அவ்வாறே ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் வசீம் தாஜுதீனின் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் போது நாரஹென்பிட்டிய போலீஸ் நிலையத்தின் குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரியான சுஜித் தம்மிக பெரேரா என்பவர் கைது செய்யப்பட்டார். இதன்போது தாஜுதீனின் சம்பவத்துடன் தொடர்பு படுத்தி சில பெயர்களை வாக்குமூலமாக வழங்குமாறு அதிகாரிகள் வற்புறுத்தியதாக தகவல்கள் வெளியாகின என Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்தார். Sri Lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
දෙදහස් පහළොවේ ආණ්ඩුව මේ මරණයට අදාළ විමර්ශන සිද්ධ කරද්දී නාරහෙන්පිට පොලිසිය අපරාධ අංශයේ ස්ථානාධිපතිවරයා ලෙස හිටපු පොලිස් පරීක්ෂක සුජිත් ධම්මික පෙරේරා කියන නිලධාරියාව අත්අඩංගුවට අරගෙන තිබුණා. නිලධාරියා පස්සේ කාලෙක මාධ්‍ය හමුවේ ප්‍රසිද්ධ මාධ්‍ය හමුවක් කැඳවලා කිව්වා, මාව කැඳවලා අහවල් අහවල් නිලධාරීන් ඔබ මේකෙන් අමාරු වැටෙන්න එපා. අහවලාගේ අහවලාගේ නම කියලා ඔබ බේරියන්, ඔබව S P කරන්නම්, නැත්නම් කැනඩාව යවන්නම් කියලා තමාට කිව්වයි කියලා.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் வசீம் தாஜுதீனின் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் போது நாரஹென்பிட்டிய போலீஸ் நிலையத்தின் குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரியான சுஜித் தம்மிக பெரேரா கைது செய்யப்பட்டார். அவர் பிற்பட்ட காலத்தில் ஊடகங்களின் முன்பாக சில விடயங்களை கூறியிருந்தார். அதில் குறிப்பாக தன்னை கைது செய்து இந்த சம்பவத்தில் ஒரு சில நபர்களின் பெயரை குறிப்பிடுமாறு அதிகாரிகள் குறிப்பிட்டார்கள். அவ்வாறு குறிப்பிட்டால் உதவி போலீஸ் பரிசோதகராக பதவி உயர்த்துவதாகவும் அதிகாரிகள் வற்புறுத்தியதாக குறிப்பிட்டிருந்தார். ஆகவே வசீம் தாஜுதீனின் சம்பவம் தொடர்பில் மீண்டும் நாடகத்தை அரங்கேற்றக்கூடாது, உண்மையை வெளிப்படுத்த வேண்டும்.
மரணத்தின் உண்மை வெளிப்படாமல் அது ரகசியமானதாக அமைவது மரணத்தை காட்டிலும் கொடுமையானதே. ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் மரணம் தொடர்பான ரகசியம் வெளிப்பட வேண்டும். பெரிதொரு நாட்டியத்தை அரங்கேற்றக்கூடாது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கொழும்பில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு நிகழ்வில் வசீம் தாஜுதீனின் மாமனார் கலந்து கொண்டு உணர்வு பூர்வமான வகையில் வசீம் தாஜுதீனின் சம்பவம் தொடர்பில் உரையாற்றியிருந்தார். இவ்வாறான பின்னணியில் நேற்று முன்தினம் பதில் ஊடக பேச்சாளர் பிரிதொரு புதிய விடயத்தை ஊடகங்களுக்கு குறிப்பிடுகிறார். பதில் ஊடக பேச்சாளர் பிரிதொரு புதிய விடயத்தை ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்திய விதத்தில் உறுதியற்ற தன்மை காணப்படுவது வெளிப்படுகிறது. இந்த விவகாரம் நாடகத்துக்கு அப்பாற்பட்டு விசாரணைகளை அடிப்படையாக கொண்டதாக இருத்தல் வேண்டும் என அவர் தெரிவித்தார். இதே நேரம் இவ்விடயம் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ எம்பி,
ඉතින් මම දැක්කා ඊයේ දිනේදී පොලිසිය මාධ්‍ය ප්‍රකාශකවරයා ඇවිල්ලා යම් මාධ්‍යට කරුණු දක්වනවා. ඉතින් මම හිතන්නේ පොලිසිය මාධ්‍ය ප්‍රකාශකවරයා කරුණු දැක්විය යුත්තේ මාධ්‍යට නෙවෙයි, අධිකරණයට. ඉතින් අධිකරණයට දක්වන්න ඕන, අධිකරණය හමුවේ ඉදිරිපත් කරන්න ඕනේ කරුණු මාධ්‍ය හමුවේ ඉදිරිපත් කරනවා කියන්නෙම තමන්ට මේ නඩුව සම්බන්ධයෙන් දේශපාලනික වශයෙන් කතිකාවතක් ගොඩනගන්න තියෙන උවමනාව. මේ පොලිසිය මාධ්‍ය ප්‍රකාශකවරයා වෙන්න පුළුවන්, යම්කිසි වෙන පුද්ගලයෙක් වෙන්න පුළුවන්. ආණ්ඩුවේ උවමනාව මත මාධ්‍යයට ඇවිල්ලා බොරු කරුණු දක්වන්න උත්සාහ කෙරුවොතින් අධිකරණ පද අධිකරණ ක්‍රියාදාමයට හෝ පරීක්ෂණ කටයුතු වලට අගතියට පත්වෙන විදියට තමන්ගේ ප්‍රකාශන කරන්න ලෑස්ති වෙනවා නම් ඒ පිළිබඳවත් ඉදිරියේදී අපි නීතිය ක්‍රියාත්මක කරනවා.
வசீம் தாஜுதீன் சம்பவம் தொடர்பில் நாரஹேன்பிட்டிய போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியை கைது செய்து போலியான வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்கும் கடந்த அரசாங்கத்தின் அதிகாரிகள் முயற்சித்தார்கள். அந்த அதிகாரிகள் தான் இந்த அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் உள்ளார்கள். முன்னாள் கடற்படை தளபதி கைது விவகாரத்தில் போலியான வாக்குமூலம் வழங்குவதற்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டதாக குறிப்பிட்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் நீதிமன்றம் சென்றுள்ளார். ஒரு சில அதிகாரிகள் போலியான சாட்சியங்களை திரட்டி அரசாங்கத்தையும் ஆட்சியாளர்களையும் திருப்திப்படுத்த முயற்சிக்கிறார்கள். வசீம் தாஜுதீன் சம்பவம் தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் ஊடகங்களுக்கு விடயங்களை குறிப்பிடுகிறார். இந்த விடயம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு அறிக்கையிட வேண்டுமே தவிர ஊடகங்களுக்கு குறிப்பிடக்கூடாது. அரசியல் பேசுபொருளுக்காகவே இந்த விடயம் தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சிசிடிவி காணொலியில் இடுப்பில் கை வைத்துக் கொண்டிருப்பவர் தனது கணவர் என்று அவரது மனைவி குறிப்பிட்டதாக போலீசார் குறிப்பிடுகிறார். அந்த நபர் கடந்த காலங்களில் யாருடன் இருந்தார், யாருக்காக செயற்பட்டார் என்பதை போலீசார் விசாரிக்க வேண்டும் என்றார்.
போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் ரஷ்யாவில் ஒரு பாடநெறிக்காக நாட்டை விட்டு வெளியேறிய நிலையில் வெளிநாட்டில் மறைந்திருக்கும் பாதாள உலக குழுவினர் இந்த அதிகாரி தங்களை கைது செய்ய வந்துள்ளதாக அச்சமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீஸ் தரப்பு வெளியிட்டுள்ள தகவலில், இந்தோனேஷியாவில் மறைந்திருந்த கெஹல்பத்தர பத்மே உட்பட ஐந்து பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டதை அடுத்து வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் பாதாள உலக குழுவினர் அச்சத்தில் உள்ளனர். கெஹல்பத்தர பத்மே தலைமையிலான பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்பட்டதன் மூலம் தினமும் ஒன்று அல்லது இரண்டு பேரை சுட்டுக் கொல்லும் சூழ்நிலை குறைவடைந்துள்ளது. தப்பி ஓடும் பாதாள உலக குழுவினரை கைது செய்ய இன்டர்போலின் உதவியை நாடுவோம். இந்த பாதாள உலக குண்டர்கள் பற்றிய அனைத்து தகவல்களையும் இன்டர்போல் மூலம் அனைத்து நாடுகளுக்கும் தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பல முக்கிய குற்றச்சம்பவங்களுடன் தொடர்புடைய மூன்று பாதாள உலக குற்றவாளிகள் பெங்களூரில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் மறைந்திருந்த போது இந்திய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சர்வதேச போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ள இந்த மூன்று பாதாள உலக குழுவினரும் பெங்களூரில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் எட்டு மாதங்களாக பதுங்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. ரத்மலானையை சேர்ந்த ஐரேஷ் அசாங்க, தெவுந்தர திலீப் ஹர்ஷன மற்றும் கொட்டஹென சுகத் ஆகிய மூன்று பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மூன்று குற்றவாளிகளையும் எதிர்வரும் நாட்களில் இந்நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தங்காலை சீனிமோதர பகுதியில் மூன்று லொரிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய மற்றொரு நபர் தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியத்தே சனா என்ற இக்குற்றவாளி நேற்று புதன்கிழமை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டிலிருந்து இந்நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டு போக்குவரத்துக்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த எழுநூறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் தங்காலை சீனிமோதர பகுதியில் அண்மையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டன. உணாகுருவே சாந்த என்ற வெளிநாட்டு போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானதாக கூறப்படும் இந்த போதைப்பொருள் தொகையை இந்நாட்டில் விற்பனைக்காக கொண்டு வந்த சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் விசேட நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளனர். அதன்படி இக்கடத்தலில் ஈடுபட்ட பெலியத்தே சனா என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இக்கடத்தலில் முக்கிய சந்தேக நபரான பூமி தேலாவின் நெருங்கிய கூட்டாளி எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கூடுதலாக கடத்தல்காரர்கள் போதைப் பொருட்களை மறைத்து வைத்திருப்பதாக கூறப்படும் மற்றொரு வீட்டையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். தங்காலை மாரகொலனிய பகுதியில் அமைந்துள்ள இந்த வீட்டை கடத்தல்காரர்கள் போதைப் பொருட்களை மறைக்க பயன்படுத்தியதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
இதே நேரம் தங்காலை சீனிமோதர பகுதியில் எழுநூறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் மீன்பிடி படகின் உரிமையாளர் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டிலிருந்து டோலர் படகு மூலம் கொண்டுவரப்பட்டு பின்னர் ஒரு சிறிய மீன்பிடி படகு மூலம் இலங்கைக்கு எடுத்து வரப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சிறிய மீன்பிடி படகின் உரிமையாளர் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை நாட்டில் போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட அனைத்து குற்றங்களையும் விரைவாக முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.